கர்த்தருக்கு உண்மையா இருந்தா, ஆமா, எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் கர்த்தர் காப்பாற்றுவார். கையத்தை ஆமேன். இப்ப பாருங்க, மோசேக்கு விரோதமா எழும்புறாங்க. ஆனா மோசே உண்மை உள்ளவன், கர்த்தருக்கு முன்பாக உண்மையா இருந்தான். கூட இருக்கிறவங்களுக்கு அவன் உண்மையற்றவன் போல தெரிஞ்சிச்சு. யாருக்கு? அவனுடைய சகோதரன் ஆரோனுக்கு, அப்புறம் மிரியாமுக்கெல்லாம் அவன் சகோதரிக்கு அவன் உண்மையற்றவனாய் தெரிந்தான். ஆனா கர்த்தர் சொன்னார், அவன் உண்மை உள்ளவன்னார். கையை தட்டி ஆமே அல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? இதுதான் ரொம்ப முக்கியம். ஆமா, நீங்க கர்த்தருக்கு உண்மையா அவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய சித்தத்தை நிறைவேற்றிட்டே இருங்க. ஓகே. ஆமா, யார் உங்களை குற்றவாளின்னு சொன்னாலும், யார் உங்களை குற்றப்படுத்தினாலும், யார் உங்க மேல பழி போட்டாலும் கர்த்தர் உங்களை இரட்சிப்பார், கர்த்தர் உங்களை விடுவிப்பார். நீங்க கர்த்தருக்கு உண்மையா இருங்க, கர்த்தருடைய சத்தியத்தின்படி நடங்க, கர்த்தருடைய வார்த்தையின்படி நடங்க. அவ்வளவுதான் நம்ம செய்ய வேண்டியது, அவ்வளவுதான். ஒருவேளை நீங்க தப்பு பண்ணிட்டீங்கன்னா, தவறு பண்ணிட்டீங்கன்னா ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, அவர்கிட்ட சொல்லுங்க, அவர் பார்த்துப்பார், அவர் உங்களை இரட்சிப்பார், அவர் உங்களை விடுவிப்பார், அவர் உங்களை சரிப்படுத்துவார், அவர் உங்களை சீர்படுத்துவார். ஓகே, எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. அதனால கர்த்தரை நம்புங்க, கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க, கர்த்தரை பற்றுகிற விசுவாசத்துல நில்லுங்க, அவருக்கு பிரியமா வாழுங்க. அவருடைய சத்தத்தையே கேட்டு அவரோடு கூட நடக்க நடக்க அவருக்கு பிரியமா வாழ்ந்தார். அப்ப பாருங்க, அவர் உண்மை உள்ளவர். அப்ப அவருடைய பிள்ளைகள் நம்மளும் ஆட்டோமேட்டிக்கா உண்மை உள்ளவர்களா மாறிடுவோம். அவரோடு கூட நடக்க நடக்க அவருடைய பிள்ளை அவருடைய ஆவியில நிரப்பப்பட்டு அவரையே நீங்க பிரதிபலிப்பீங்க. இயேசு சொன்னார், ஏசப்பா சொன்னார், நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று ஏசப்பா சொன்னார். உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். அப்போ ஏகப்பட்ட ஆசீர்வாதம், ஒன்று ரெண்டு இல்லை. ஆசீர்வாதம் நல்லது சொல்லுங்க, ஆசீர்வாதம் நல்லது. ஏன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை தரும். அப்ப ஐஸ்வர்யமும் நல்லது. கர்த்தரை பற்றி கொள்ளுகிற விசுவாசத்தினால கர்த்தரை நம்பி கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிறது நல்லது. புரியுதுங்களா? ஆமா, அதுக்கு பேர் தான் ஆசீர்வாதம். எத்தனை பேருக்கு புரியுது? ஆமென். ஆசீர்வாதம்னாலே நல்லது. ஏன்னா ஆசீர்வாதங்கிறது கர்த்தரிடத்திலிருந்து வர்றது. சாபம் தரித்திரம் பிசாசுகிட்டிருந்து வர்றது. ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் சரிங்களா கர்த்தரிடத்திலிருந்து வர்றது. சரிங்களா? ஓகே. அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆமா, கர்த்தரிடத்திலிருந்து வர்றது ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், சரிங்களா, நன்மை, மேன்மை எல்லாம் பரத்திலிருந்து இறங்கி வருது, தேவனிடத்திலிருந்து வருது.
சரிங்களா? செழிப்பு எல்லாமே கர்த்தரிடத்துல இருந்து வருது. கர்த்தரை பற்றுகிற விசுவாசத்துல செழிப்படையணும். கர்த்தரை பற்றுகிற விசுவாசத்துல ஐஸ்வர்யவானா மாறணும். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார் அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்போ கர்த்தருக்கு பிரியமா, கர்த்தருக்கு உண்மையா வாழ்ந்து, கர்த்தரை பற்றுகிற விசுவாசத்துல வாழ்ந்து, கர்த்தரையே நம்பி அவர் சத்தத்தை கேட்டு அவர் தந்த வேலையை உண்மையா செஞ்சு, அவர் தந்த தொழிலை உண்மையா செஞ்சு, அவர் தந்த விவசாயத்தை உண்மையா செஞ்சு, ஆமா கொஞ்சத்துல உண்மையா இருந்து அவர் தந்த குடும்பத்தை உண்மையா நேசிச்சு நடத்தி, புரியுதுங்களா? ஆமா, கிறிஸ்துவுக்குள் மனைவி நேசிச்சு, கிறிஸ்துவுக்குள் கணவனை நேசிச்சு, கிறிஸ்துவுக்குள் பிள்ளைகளை நேசித்து, கிறிஸ்துவுக்குள் பெற்றோரை நேசிச்சு நடக்கணும். கர்த்தருக்கு உண்மையா உங்க மனைவிக்கு உண்மையா இருங்க. கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தருக்கு உண்மையா உங்க குடும்பத்துல உண்மையா இருங்க. சரிங்களா? ஆமா, நீங்க கர்த்தருக்கு உண்மையா நடக்கிறீங்க, ஆமா, கர்த்தரை பற்றுகிற விசுவாசத்துல நடக்கிறீங்க, கர்த்தருடைய சத்தியத்தின்படி நீங்க நடக்கிறீங்க. அவங்க சத்தியத்தை அறியலை, சரியா புரியலை, அதனால உங்களை குற்றவாளியா தீர்க்கிறாங்கன்னா ஃப்ரீயா விடுங்க. அவங்க உங்க மேல பழி போடுறாங்கன்னா ஃப்ரீயா விடுங்க. அவங்க உங்களுக்கு எடுத்து சொல்றாங்கன்னா ஃப்ரீயா விடுங்க. அவங்க உங்கள்ட்ட சண்டைக்கு வராங்கன்னா ஃப்ரீயா விடுங்க. அறியாமல செய்யறாப்புல. ஆமா, திராணிக்கு மேல சோதிக்கிறதுக்கு கர்த்தர் விட மாட்டாரு. அவர் தாங்குவாரு, சோதனையிலிருந்து தப்பித்து கொள்ள பலன் தருவார். ஓகே, ஆமென். கர்த்தரை பற்றுகிற விசுவாசத்துல கர்த்தருக்கு உண்மையா நீங்க வாழுங்க. அதான் தானியேல் சொன்னார் பாருங்க, நேற்று நம்ம பார்த்தோம் கடைசியா. தானியேல் கர்த்தருக்கு உண்மையா இருந்தான், அதனால அவன் ராஜாவுக்கும் உண்மையா இருந்தான். ஆனா அவனுடைய எதிரிகள் எப்படியாவது இவனை காலி பண்ணணும், இவனை அழிக்கணும்னு கங்கணம் கட்டிட்டு இருந்தாங்க. ஒரு தந்திரமா ஒரு காரியத்தை செயல்படுத்தி அவனை தப்பு, அவனை குற்றவாளின்னு ப்ரூவ் பண்ணி அவனுக்கான தண்டனையும் நிறைவேற்றிட்டாங்க. ஆனா கர்த்தர் எவ்வளோ நல்லவர் பாருங்க. அவன் கர்த்தருக்கு உண்மையா இருந்தான். அதே நேரத்துல அந்த ராஜாவுக்கும் அவன் நீதி கேடு செய்யாதவனா இருந்தான். நியாயமானபடி தான் அவன் நடந்தான். அதனுடைய விளைவு, ஆமா, சிங்கத்தின் வாயை கர்த்தர் தூதனை அனுப்பி கட்டி போட்டார். கையை தட்டி ஆமே. ஆமா, எத்தனை நம்புறீங்க? ஹல்லேலூயா, ஆமேன், ஆமேன், ஆமேன். சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். இப்ப என்ன நடந்துச்சு? ஆண்டவர் கிருபையில ராஜா வந்து கேட்கும்போது நம்ம ஆளு தானியேல் சொல்றாப்புல, நான் கர்த்தருக்கு முன்பாகவும் ராஜாவாகிய உங்களுக்கு முன்பாகவும் நான் உண்மையா நடந்துக்கிட்டேன், நான் எந்த நீதி கேடும் செய்யலை, அதனால கர்த்தர் என்னை காப்பாத்தினார் அப்படின்றாப்புல. கரங்களை தட்டி எத்தனை புரியுது? அவ்வளோதான், சிம்பிள், ரொம்ப சிம்பிள்.